வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது sudhaalwan. பொழுது புலர்ந்தது. கௌதம் விழித்தான். எழுந்து ஹாலின் ஜன்னல் திரைச்சீலைகளை நீக்கி வெளியே எட்டி பார்த்தான். வாசலில் மூன்று நான்கு என்று பத்திரிகையாளர்கள் கூட ஆரம்பித்திருந்தார்கள். நீலா அவனுக்கு முன்னதாகவே எழுந்திருந்து டிவியில் அவளுடைய எக்ஸர்சைஸ் சீடியை போட்டு உடற்பயிற்சி செய்வதற்கு தயாராகிக் கொண்டிருந்தாள். அவளும் அவனுடன் சேர்ந்து ஜன்னலை எட்டி பார்த்தாள். கௌதம் பல் தேய்த்து காப்பி பருகினான். தன்னுடைய உடைகளை மாற்றிக்கொண்டான். நீலா, நீ செஞ்ச ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks. நான் கிளம்புறேன், வெளியே போக போறேன். தப்பி தவறி எந்த பத்திரிகையாளனாவது உள்ள நுழையணும்னு ட்ரை பண்ணா உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடு. என்னால உனக்கு கஷ்டம் வேண்டாம் என்று சொன்னான். நீலா, இவ்ளோ பேரும் வெளியில உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன விடுங்க, என்ன நான் கவனிச்சுப்பேன். உங்களை விட மாட்டாங்க போலிருக்கே. இந்த சமயத்துல நீங்க வெளியே போய்தான் ஆகணுமா? பேசாம இங்கேயே இருங்க. இவங்களை எல்லாம் பார்த்தா ராத்திரியில இருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு உங்களுக்காக என்று சொன்னாள். பரவாயில்ல நீலா, நானும் ரெண்டு நாளா உன் கூடயே இங்க இருந்து உனக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் இங்க இருந்து உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. எப்படியாவது சமாளிச்சுக்கிட்டு நான் கிளம்பிடுறேன். நீ உன்னை பத்திரமா கவனிச்சுக்கோ. இவங்க என்னை பத்தி இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்காக உன்னை என்ன டார்ச்சர் வேணா பண்ணுவாங்க, பத்திரம் என்று சொன்னான் கௌதம். சொல்லிவிட்டு தன்னுடைய பையையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். போர்டிகோவில் கார் நின்றிருந்தது. வீட்டு காம்பவுண்ட் வாலுக்கு வெளியே பதினைந்து இருபது என்று பத்திரிகையாளர்கள் இப்பொழுது குழுமியிருந்தார்கள். கௌதம் சார், கௌதம் சார் என்று அவனிடம் கேள்வி கேட்க துளைத்து எடுத்தார்கள். நீலா மேடம் எங்க சார்? அவங்கள பார்க்கணும், கொஞ்சம் அவங்கள வெளியே வர சொல்லுங்களேன் என்றார்கள். அவ உள்ள இருக்கா, அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ண நினைக்கிறீங்க? இப்போதான் எக்ஸசைஸ் வேற ஆரம்பிக்க போறா என்று சொல்ல பத்திரிகையாளர்கள் மறுபடியும் நீலாவை கேட்டு நிர்பந்தப்படுத்தினார்கள். கௌதம் சலித்து கொண்டே, நீலா நீலா வா, வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போ என்றான். நீலா வெளியே வந்தாள். கௌதமுடன் நின்று கொண்டு, ஹாய், எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட், ப்ளீஸ் இப்போ இவரை தொல்லை பண்ணாதீங்க, விட்டுடுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே மறுபடியும் சென்று விட்டாள்.
எத்தனை சொல்லியும் கேட்காமல் பத்திரிகையாளர்கள் சரமாரியாக ஒரே சமயத்தில், எதுக்காக சார் அங்க போனீங்க, அங்க என்ன சண்டை, குடிச்சிருந்தீங்களா என்று பல மாதிரியாக கேள்விகளை அடுக்கினார்கள். கௌதம், இத பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். ஆமா, குடிச்சிருந்தேன். அந்த சண்டைக்கும் நீலாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னுடைய மனைவியை மட்டும் இதிலேந்து விட்டுடுங்க ப்ளீஸ் என்று அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உள்ளே இருந்து வீல் என்ற அலறல் கேட்டது. நோ நோ என்று நீலாவின் கத்தலும் கேட்டது. இது அத்தனையையும் இரு கண்கள் சற்று தூரத்தில் இருந்து வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. முகம் வெளிறிய கௌதம் அலறி அடித்துக்கொண்டு உள்ளே ஓடினான். இதை பார்த்த பத்திரிகையாளர்களும் பூட்டியிருந்த காம்பவுண்ட் சுவருக்குள் ஏறி குதித்து உள்ளே நுழைந்தார்கள். அதற்குள் வீட்டுக்குள் இருந்து வெளியே ஓடி வந்த கௌதம், ப்ளீஸ் யாராவது ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே ஓடினான். அவனுடைய கை, டி ஷர்ட் எல்லாவற்றிலும் ரத்தம். பத்திரிகையாளர்களும் கலவரத்துடன் உள்ளே ஓடி வந்தார்கள். அங்கே வயிற்றிலும் குத்துப்பட்டு கழுத்தும் அறுபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தாள் நீலா. உங்க யாருக்காவது ஏதாவது செய்ய தெரியுமா? ஃபர்ஸ்ட் எய்ட். நீலாவ யாரோ கத்தியால குத்தி இருக்காங்க. ஐயோ ரத்தம் கொட்டுதே, யாராவது காப்பாத்துங்களே என்று கதறினான் கௌதம். அவளை காப்பாற்ற முயன்று தோற்றுப்போய் பரிதவித்துக் கொண்டிருந்தான் அவன். போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் விஷ்ணுவர்தன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் மாலா crime சீனுக்கு விரைந்தார்கள். கௌதம் ஒரு பிரபல நடிகன். பத்து வருடங்களுக்கு முன்னர் சினிமாவில் நுழைந்தவன். ஒன்றிரண்டு படங்களுக்கு மேலே எதுவும் பெரிதாக ஓடவில்லை. ஆனாலும் அவ்வப்பொழுது ஓரிரு கதாபாத்திரங்களில் நடித்து வந்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் ஒரு கேம் ஷோ நடத்துவதற்கு அவனுக்கு வாய்ப்பு வந்த பொழுது அதை பொதுமக்கள் கவரும் விதமாக நடத்தி சினிமாவில் நடித்ததை விட அந்த கேம் ஷோ மூலமாக பிரபலமாகிவிட்டான். அந்த கேம் ஷோ அடுத்த எபிசோடில் நூறாவதை எட்ட இருந்தது. இதனால் பொதுமக்களிடையே இதற்கு ஏக எதிர்பார்ப்பும் இருந்தது. நீலா அவனுடைய மனைவி. ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்த அவள் கௌதமை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். திருமணத்திற்கு பின்னர் அவள் நடிக்கவில்லை. திருமணம் ஆன சில வருடங்களில் கௌதமும் அவளும் பிரிந்துவிட்டனர். அதன் பின்னர் ஒரு பிரபல யோகாசன பயிற்சியாளராக பிரபலமாக இருந்தாள் நீலா. அவளுடைய யோகாசன பயிற்சி சீடிக்களும் அவளுடைய யோகாசன ஆப்பும் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தன. கோர்ட்டில் அவர்களது டைவர்ஸ் கேஸ் நடந்து கொண்டிருந்தது.
பிரிந்த பின்னரும் நீலாவும் கௌதமும் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். இருவரும் தனித்தனி வீடுகளில் வசித்து வந்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னர்தான் ஒரு மாலில் உள்ள கடைக்காரனிடம் குடித்துவிட்டு பிரச்சனை செய்து அவனிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டு நீலாவின் வீட்டிற்கு வந்து இரண்டு நாட்களாக பதுங்கியிருந்தான் கௌதம். இரண்டு நாட்களாக நீலாவின் வீட்டை விட்டு வெளியேவும் வரவில்லை. இந்த நிலையில்தான் அவன் நீலாவின் வீட்டில் பதுங்கியிருப்பதை அறிந்த பத்திரிகையாளர்கள் நீலாவின் வீட்டை மொய்த்தனர். அந்த சமயத்தில்தான் நீலாவின் கொலையும் நடந்தது. நீலாவின் வீட்டிற்கு உள்ளே போலீசும் ஃபாரன்சிக் ஆட்களும் வெளியே பத்திரிகையாளர்களுமாக ஒரே கூட்டமாக இருந்தது. இன்ஸ்பெக்டர் விஷ்ணுவர்தனும் எஸ்ஐ மாலாவும் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு crime சீனுக்குள் நுழைந்தார்கள். அப்பொழுது கூட்டத்தில் ஒரு பெண், நான் கௌதம பார்க்கணும் என்று அடாவடி செய்து உள்ளே நுழைய முயற்சி செய்து கொண்டிருந்தாள். வாசலில் இருந்த போலீஸ்காரர் அவளை தடுத்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்த மாலா அவளிடம் சென்று, என்னாச்சு, என்ன வேணும் உங்களுக்கு, நீங்க யாரு என்று அதிகார தோரணையில் கேட்டாள். அதற்கு அந்த பெண், மேடம், நான் கௌதம் சாரோட தீவிர விசிறி, எனக்கு அவரை பார்க்கணும், நீங்க உள்ளதானே போறீங்க, எனக்காக அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல முடியுமா என்று மாலாவிடம் கேட்டாள். அவளை பார்த்தாலே ஏனோ மனநிலை சரியில்லாதவள் போல காணப்பட்டாள். மாலா அவளிடம், சரி, நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்றேன், உங்க பேர் என்ன என்று கேட்டாள். அதற்கு அவள், என் பேர் ஷாலு மேடம் என்று சொன்னாள். அதற்கு பிறகு உள்ளே நுழைந்த விஷ்ணுவர்தனும் மாலாவும் போட்டோகிராஃபரிடம் சென்று எல்லா ஆங்கிள்லையும் போட்டோ எடுத்தாச்சா என்று வினவினார்கள். ஃபாரன்சிக் டீமிடம் சென்று அங்கே ஏதாவது தெரிந்ததா என்று கேட்டார்கள். கௌதமின் பரம விசிறியான மாலா ஓரக்கண்ணால் அவனை கவனித்துக் கொண்டே இருந்தாள். அவளுக்கு அவனை நேரில் பார்த்ததில் ஒரே படபடப்பு. அவனிடம் போய், சார், என் பேரு மாலா சார், நான் உங்க பரம விசிறி சார், உங்களோட கரண்ட் ஷோ இருக்கே ரொம்ப சூப்பர் சார், இப்ப கூட ஹண்ட்ரட் எபிசோட் வரப்போகுது இல்லை சார், நான் உங்க ஷோவை ரெகுலரா பார்ப்பேன் சார் என்று வழிந்தாள். ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பவன் போல காணப்பட்ட கௌதம் மாலாவிடம், அப்படியா, நீங்க பாப்பீங்களா, உங்களுக்கு அந்த ஷோ பிடிச்சிருக்கா என்று சாதாரணமாக பேச முயற்சி செய்தான். அவனிடம் மேலும் பேச்சை வளர்க்க நினைத்த மாலா, சார், வெளியில உங்க பரம விசிறின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு உங்களை பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க சார் என்று சொன்னாள். அதை கேட்ட கௌதம், யாரு, ஷாலுவா என்று கேட்டான். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட மாலா, எப்படி சார் கரெக்டா சொல்றீங்க என்று கேட்டாள்.
அதற்கு அவன், அவளா நான் போற எல்லா இடத்துக்கும் பின்னாடி வருவா, ஒரு இடம் கூட விடமாட்டா. ஷூட்டிங் நடக்கும்போது, ஷூட்டிங் விட்டு வெளியே வரும்போது, என் வீட்டுக்குள்ள திருப்பி நுழையும் போதுன்னு எப்ப பார்த்தாலும் என்ன ஸ்டாக் பண்ணிட்டே இருப்பா. என்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி தொலைச்சி எடுத்துக்கிட்டே இருப்பா. அதனால தான் கேட்டேன் என்று சொன்னான். இன்ஸ்பெக்டர் விஷ்ணுவர்தன் இது எதையுமே கண்டுகொள்ளாமல் காரியமே கண்ணாக இருந்தார். கொலை நடந்த இடத்தைச் சுற்றி ஏதேனும் துப்பு கிடைக்குமா என்று பார்க்க நோட்டமிட்டார். கௌதமுக்கும் நிலாவுக்கும் டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டுருக்கு. ரெண்டு பேரும் தனித்தனி வீட்டில தான் வசிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு அவன் இங்க வந்து இருந்தான் என்று வாய் விட்டு முணுமுணுத்து கொண்டே பார்த்தார். மாலாவோ, சார் சினிமாக்காரங்க சார், என்ன ஆனாலும் நாங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிப்பாங்க சார் என்று பதிலளித்தாள். என்ன சினிமாக்காரங்களோ என்று அலுத்து கொண்டு விஷ்ணுவர்தன் மேலும் துப்பறிவதற்காக அங்கிருந்து சென்றார். அப்போது இன்னும் டிவி ஓடிக்கொண்டிருப்பதை பார்த்த மாலா அதை ஆஃப் செய்ய போனபோது அது சீடியில் இருந்து பிளே ஆகிக் கொண்டிருப்பதை கவனித்தாள். கையுறை அணிந்து பிளேயரில் இருந்து சீடியை எடுத்து கவரில் போட்டு டிவியையும் ஆஃப் செய்து வைத்தாள். சீடியை எவிடன்ஸாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைத்தாள். நீலாவின் வீடு ஒரு தனி வீடு. நீலா எக்ஸர்சைஸ் செய்து கொண்டிருந்தது அவர்கள் வீட்டு ஹாலில். ஹாலுக்கு பின் புல்தரைக்குச் செல்ல ஒரு கண்ணாடி கதவு இருந்தது. அந்த கதவில் கைப்பிடி திறக்கும் இடத்திற்கு மேல் கண்ணாடி உடைக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை கண்ணாடி கதவை உடைத்து கைப்பிடியை திறந்து கொலைக்காரன் உள்ளே நுழைந்து கொலை செய்துவிட்டு அதே கண்ணாடி கதவு வழியாக வெளியே ஓடியிருக்கலாமா என்று யோசித்தார்கள். ஆனால் உடைந்திருந்த கண்ணாடி துண்டுகள் கதவுக்கு முன் இல்லாமல் கதவுக்கு பக்கத்தில் இருந்தது நெருடலாக இருந்தது விஷ்ணுவர்தனுக்கு. சாத்தி இருந்த கதவை உடைத்திருந்தால் கண்ணாடி துண்டுகள் நடுவில் அல்லவா விழுந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கோ கதவுக்கு பக்கத்தில் விழுந்திருக்கிறது. அப்படியென்றால் கண்ணாடி உடைக்கப்பட்ட போது கதவுகள் திறந்திருக்க வேண்டும் என்று எண்ணினார் விஷ்ணுவர்தன். வீட்டுக்குள் யாரேனும் வருவதாக இருந்தால் வாசல் பக்கமாக வந்திருக்க வேண்டும். வாசல் பக்கமோ அதிகாலை முதல் பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள். ஆகவே கொலைகாரன் பின்வழியாகத்தான் வந்திருக்க வேண்டும். பின்வழியாக வந்திருந்தாலும் இந்த கண்ணாடி கதவு வழியாகத்தான் வந்திருக்க வேண்டும். அப்படி கண்ணாடி கதவு வழியாக வருவதாக இருந்தால் எகிரி குதித்துத்தான் வந்திருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். அவர் கதவில் இருந்து காம்பவுண்ட் வால் செல்லும் இடத்தை பார்த்தார். அதற்கு இரண்டு பக்கமும் சாலைகள் இருந்தன. பின்பக்கத்தில் ஒரு வீடு.
எந்த வழியாக வந்திருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் வந்திருக்க முடியாது. இரண்டு பக்கமும் சாலையாதலால் யாராவது பார்த்திருக்கக்கூடும். அப்படியே இருந்தாலும் இரவு நேரத்தில்தான் வந்திருக்கக்கூடும். இப்பொழுது எல்லோர் எதிரிலும் கௌதம் நின்றிருக்கும் போது உள்ளே கொலை நடந்திருக்கிறது. ஆகவே கௌதமை யாரும் சந்தேகிக்க மாட்டார்கள். இந்த காலை நேரத்தில் கொலை செய்தவன் வெளியே ஓடும்போது ஒரு சாலையில் வாசலில் பத்திரிகையாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வழியாக கொலைகாரன் போயிருக்க வாய்ப்பில்லை. பின்பக்கத்தில் வீடு, மற்றொரு புறம் இன்னொரு சாலை இருந்தது. விஷ்ணுவர்தன் பின்வீட்டுக்காரர்களிடம் சென்று விசாரணை செய்தார். அவர்களிடமிருந்து எந்த துப்பும் கிடைக்கவில்லை. எங்க வீட்டு ஜன்னல் ஸ்கிரீன் எப்பவும் போட்டே இருக்கும் சார். அப்புறம் அந்த மேடம் ரொம்ப காமான டைப்பு, நாங்க ஒன்னும் கவனிக்கல சார் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த வீட்டில் காம்பவுண்ட் வாலுக்கு இரண்டு பக்கமும் இருந்த சாலைகளில் எதிரேயும் வீடுகள்தான் இருந்தன. விஷ்ணுவர்தனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. அவருக்கு ஏனோ சந்தேகம் கௌதமின் பேரிலேயே சுற்றி கொண்டிருந்தது. அந்த மாலில் கௌதம் பிரச்சனை செய்த கடைக்காரன் ஏதாவது செய்திருப்பானோ என்று யோசித்தார். ஆனால் கௌதமும் நீலாவும் பிரிந்து வாழ்கிறவர்கள். ஏதாவது செய்வதானாலும் கௌதமை தான் அவன் டார்கெட் செய்திருக்க வேண்டும். நீலாவை கொல்வதற்கான காரணம் ஏதும் இல்லையே. இருந்தாலும் அவனிடம் என்கொயரி செய்ய விஷ்ணுவர்தனும் மாலாவும் சென்றார்கள். அந்த கடைக்காரனிடம் பேச்சு கொடுத்தார்கள். ரெண்டு மூணு நாள் முன்னாடி நடிகர் கௌதம் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாருல்ல, என்ன ஆச்சு? குடிச்சிருந்தாரா? அப்புறம் உங்க முகமெல்லாம் வேற வீங்கி இருக்கே என்று கேட்டார்கள். தெரியல சார், என் பேருல தப்பு ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர் கடைக்குள்ள வந்தாரு, ஒரு சட்டையை எடுத்து பார்த்தாரு, வேற கலர் இருக்கான்னு கேட்டாரு. நான் இங்க மாட்டி வச்சிருக்கிறது தான் அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன கைய ஓங்கி அரைஞ்சிட்டாரு சார். பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காகவே வந்த மாதிரியே இருந்தது அவர் செஞ்சது. இதுக்குள்ள கூட்டம் சேர்ந்து போச்சு. கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு சாதகமா தான் பேசினாங்க. அவரும் உடனே சாரி சொல்லிட்டாரு. அப்படியும் சுத்தி இருந்தவங்க எல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க. நான் தான் பெரிய நடிகரு, பெரிய இடம், நமக்கு எதுக்கு வம்புன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டேன் என்று சொன்னான். அது சரி, உடம்பெல்லாம் ஒரே காயமா இருக்கு, மூஞ்சில வேற ஒரே காயம் இருக்கு, அதுக்குள்ள வேலைக்கு வந்துட்டியே.
சரி, நேத்து ராத்திரி எங்க இருந்த என்று கேட்டாள் மாலா. மேடம், என் வேலைக்கு நான் எப்படி மேடம் லீவெல்லாம் எடுக்கிறது? ஒரு நாள் லீவு போட்டா சம்பளம் போகும் மேடம். கஷ்டமோ நஷ்டமோ வேலைக்கு வந்துட்டேன். வீட்டில் அடுப்பு எரியணும் மேடம். நேற்று ராத்திரி பத்து மணிக்கு ஷோரூம் மூடுற வரைக்கும் இங்கே தான் டியூட்டியில் இருந்தேன் மேடம் என்று சொன்னார். பத்து மணிக்கு அப்புறம் என்று கேட்டாள் மாலா. நேரா வீட்டுக்கு போயிட்டேன் மேடம். நீங்க என் வீட்டில் கூட விசாரிச்சு பார்த்துக்கலாம். இல்ல எங்க தெருவில் இருக்கிற யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. நான் ராத்திரி வீட்டுக்கு போயிட்டு காலையில டியூட்டிக்கு நேரா இங்கே தான் வரேன் மேடம். ஏன் கேட்குறீங்க மேடம் என்று கேட்டான். ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு என்கொயரி அவ்வளோதான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள் விஷ்ணுவர்தனும் மாலாவும். அந்த மாலின் சிசிடிவி ஃபுட்டேஜ்களையும் செக் செய்தார்கள். நேரே அந்த கடைக்காரனின் வீட்டுக்கும் அந்த வீட்டைச் சுற்றி இருப்பவர்களிடமும் விசாரணை செய்தார்கள். அவன் இரவு முழுவதும் வீட்டில்தான் இருந்தான் என்று உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். அடுத்து வரும் வாரத்தில் வெளியாகவிருந்த நூறாவது நாள் எபிசோடுக்கான ஷூட்டிங் நடக்கவிருந்தது. சோகமான முகத்துடன் அதில் நடித்துக் கொடுக்க வந்திருந்தான் கௌதம். இதற்கு நடுவில் இந்த கேஸில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. கௌதமின் தீவிர விசிறியான ஷாலு தான் தான் நீலாவை கொன்றதாக ஒப்புக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்தாள். விஷ்ணுவர்தனால் நம்ப முடியவில்லை. விரைந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அவளிடம் விசாரணை நடத்தினார். நீ கொன்னன்னு சொல்ற, எப்படி கொன்ன என்று கேட்டார். கேவலம் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்த நீலா கௌதம ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா சார். அவ நடிச்ச அந்த ஒரு படத்தை நூறு தரம் பார்த்திருக்கேன் சார். ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து இவளை போய் எப்படி கௌதம் சார் கல்யாணம் பண்ணினார்னு நினைச்சு நினைச்சு பத்திக்கிட்டு வரும் சார் எனக்கு. எனக்கு தெரியும் சார் கௌதம் இதனால எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருந்தாருன்னு. அதனால தான் கத்தி எடுத்து அவளை நல்லா சதக் சதக்னு குத்திட்டேன் சார் என்றாள். ஆமா, நீ கொன்னா எப்படி உள்ள போன? நாங்க வந்தப்போ கேட்டுக்கு வெளியில நின்னுட்டு இருந்தியே, அது எப்படி அதுக்குள்ள வெளியே வந்த? உன் ட்ரெஸ்ஸுலையும் ரத்தக்கரை எதுவும் இல்லையே என்று கேட்டார். அவள் திரும்ப திரும்ப, நான் ராத்திரியே அந்த காம்பவுண்ட் வாலை எகிரி குச்சி உள்ள ஒழிஞ்சிட்டு இருந்தேன் சார். காலையில நீலா யோகா சீடிய போட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா, அப்போ நான் போய் கத்தியால அவளை குத்தி கொன்னுட்டேன் சார். நான் தான் சார் கொன்னேன், நான் தான் கொன்னேன் என்று திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருந்தாள்.
அவள் சொன்ன அனைத்தும் நம்பும் விதமாகவே இருந்தது. அங்கு கொலை நடந்த இடத்தில் மாலா டிவியை அணைத்த போது அதில் சீடி ஓடிக்கொண்டிருந்ததும் அது நீலாவின் யோகா சீடிதான் என்பதும் ஞாபகம் வந்தது. மனநிலை சரியில்லாதவள் போல் இருக்கும் இவளிடம் மேலும் என்ன கேட்டும் பிரயோஜனம் இல்லை என்று தெரிந்தது விஷ்ணுவர்தனுக்கு. ஆனால் அவள் கொன்றிருக்க வாய்ப்பில்லை என்று அவருக்கு தோன்றியது. கொன்றுவிட்டு சில நிமிடங்களுக்குள் உடை மாற்றிக்கொண்டு எப்படி வந்திருக்க முடியும்? இரத்தக்கரை படிந்த அவளுடைய உடைகள் எங்கே? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையே இல்லை. ஏனோ அவருக்கு கௌதம் மேலேயே சந்தேகம் வலுத்து கொண்டிருந்தது. ஆனாலும் எப்படி என்று புரியவும் இல்லை. ஒரே மண்டையை குழப்பியது. குற்றவாளியே குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் கேஸை க்ளோஸ் பண்ணிவிடலாமா என்று கேட்டாள் மாலா. ஷாலு கொன்றிருக்க வாய்ப்பில்லை என்றும் கௌதம் மேல் தனக்குள்ள சந்தேகத்தையும் கூறி மறுபடியும் துப்பு துலக்க விஷ்ணுவர்தன் மாலாவை அழைத்து கொண்டு நீலாவின் வீட்டிற்கு சென்றார். விஷ்ணுவர்தன் நடந்தது என்னவாக இருக்கும் என்று கற்பனை செய்து பார்த்தார். வெளியே கௌதம் கூட நீலாவும் வந்து கையை அசைச்சிட்டு உள்ளே போய் ஒரு நிமிஷத்துல கொலை நடந்திருக்கு. அவ அப்போ எக்ஸசைஸ் செஞ்சிட்டு இருந்திருக்கா என்று சொல்லிக்கொண்டு டிவியை ஆன் செய்தார். டிவி அலறியது. அவருக்கு கொலை நடந்த அன்றும் அப்படி டிவி அலறிக் கொண்டிருந்தது ஞாபகம் வந்தது. அப்போ இதிலிருந்து சீடியை எடுத்து நீ கவர்ல வச்சல்ல என்று கேட்டார் மாலாவிடம். ஆமா சார், இப்ப நீங்க சொன்ன அப்புறம்தான் ஞாபகம் வருது. எவிடன்ஸா இருக்கட்டும்னு எடுத்து வச்சேன். ஆனா இங்கேந்து கொண்டு போன எவிடன்ஸ்ல அந்த சீடி இருந்ததா ஞாபகம் இல்ல சார் என்று சொன்னாள். விஷ்ணுவர்தன், சரி இங்கே இருக்கிற சீடிஸ்லயே அதுவும் இருக்கா பாரு என்று சொன்னார். அங்கே இருந்த சீடிக்களிலும் அதை தேடினார்கள். சீடி இல்லை. விஷ்ணுவர்தனுக்கு கௌதம் பேரில் சந்தேகம் வலுத்தது. அன்று எடுத்து வைத்த சீடி எங்கு போயிருக்கும்? யார் எடுத்திருப்பார்கள்? திருடி எடுத்துக்கொண்டு போகும் அளவுக்கு அந்த யோகா டேப்பில் என்னதான் இருந்திருக்கும்? வீட்டினுள் இருந்தது கௌதமும் நீலாவும் மட்டும்தான். நீலா இறந்து விட்டாள். அப்படியென்றால் வீட்டுக்குள் இருந்த கௌதம் தான் ஏதோ செய்திருக்க வேண்டும் என்று அவருக்கு மீண்டும் மீண்டும் தோன்றிக் கொண்டே இருந்தது. இதற்கு இடையில் மாலா கௌதமின் நூறாவது எபிசோட் ஷூட்டிங்கை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அவனிடம் வாய்விட்டு கேட்கவும் செய்தாள். சார், நான் உங்க பரம விசிறின்னு சொன்னேன்ல சார், உங்க ஷூட்டிங் பார்க்க கொஞ்சம் அனுமதி வாங்கி கொடுங்களேன் என்று கெஞ்சினாள். கௌதமும் சரி என்று அவளை ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வரச் சொன்னான். இதை சொல்லி மாலா பர்மிஷன் கேட்டபோது விஷ்ணுவர்தன், நானும் உன் கூட வரேன், எனக்கு அவன் பேர்ல என்னமோ சந்தேகமாகவே இருக்கு.
அவன் கூட இருந்தா இன்னும் வேற ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம் என்று சொல்லி அவளுடன் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு சென்றார். மாலா ஷூட்டிங்கை கவனித்துக் கொண்டு இருக்க விஷ்ணுவர்தன் கூட இருக்கும் டெக்னீஷியன்களிடம் பேச்சு கொடுத்து வந்தார். அவர்களிடம் பேசியதில் இருந்து கௌதமுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க் செய்வதிலும் ஆர்வம் உண்டு என்று தெரிந்து கொண்டார். எடிட்டிங் மிகவும் நன்றாக செய்வான் என்றும் அறிந்து கொண்டார். ஒருவாறு அவரால் என்ன நடந்திருக்கும் என்று அனுமானிக்க முடிந்தது. ஆனால் கௌதம் பத்திரிகையாளர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது உள்ளிருந்து கேட்ட அலறல் நீலாவுடையதுதான். கௌதம் தான் கொலை செய்தான் என்றால் அவன் வெளியே இருக்கும்போது உள்ளிருந்து எப்படி அலறல் கேட்க முடியும்? இவை எல்லாவற்றையும் விட ஷாலு கொலையை ஒப்புக்கொண்டிருக்கிறாள் என்றால் அவளுக்கு வேறு ஏதோ தெரிந்திருக்க வேண்டும் என்று நம்பினார். அவளை மறுபடியும் சிறையில் சென்று சந்தித்தார். இங்கே பாரு ஷாலு, நீ கொலை பண்ணலன்னு எனக்கு தெரியும். கௌதம் தான் நீலாவை கொலை செஞ்சான்னு எனக்கு தெரியும். நீ ஏன் இந்த கொலையை ஒத்துக்கிட்ட சொல்லு என்று கேட்டார். முதலில் மறுத்தவள் மறுபடியும் விஷ்ணுவர்தன் சற்று கனிவாக கேட்கவும் அழுதுவிட்டாள். மனநலம் சரியில்லாத அந்த பெண் சொன்ன தகவல்களை கேட்டதும் விஷ்ணுவர்தனின் புருவம் நெறிந்தது. மறுபடியும் நூறாவது எபிசோட் ஷூட்டிங் நடக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு விஷ்ணுவர்தன் விரைந்தார். இம்முறை வாரண்டுடன். Mister Gautham, you are under arrest என்று சொல்லி அவனை கைது செய்தார். என்ன சார், எதுக்கு சார் என்னை கைது பண்றீங்க என்று கத்தினான் கௌதம். உங்க வைஃப் நீலாவை கொலை செய்த குற்றத்திற்கு என்றார் விஷ்ணுவர்தன். சார், நான் எப்படி சார் கொன்னிருக்க முடியும்? இருபது பத்திரிகைக்காரங்க இருந்தாங்க. அவங்க எதிர்க்க நான் நின்னுக்கிட்டு இருந்தேன். அவங்க தான் சாட்சி. உள்ள அப்பதான் குரல் கேட்டுது. நீங்க அவங்க எத்தனை பேரை வேணா கேளுங்க. அவங்க கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தப்பதான் உள்ள இருந்து அலறல் கேட்டு நான் ஓடினேன். உள்ள நீலா ரத்த வெள்ளத்துல இருந்தா என்று சொன்னான். விஷ்ணுவர்தன், போதும் மிஸ்டர் கௌதம், உங்களுடைய பொய்யெல்லாம் இனிமே பலிக்காது. அந்த குரல் நீலாவுடையதுதான், ஆனா பத்து வருஷம் முந்தையது என்று சொன்னார். என்ன சார் மிரட்டுறீங்க? நான் தான் கொலை பண்ணினேன்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க என்று திமிராக கேட்டான் கௌதம். சொல்றேன் கேளுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல டைவர்ஸ் கேஸ் நடக்குது. உங்களுடைய சொத்துல ஐம்பது பர்சன்ட் கேட்டிருக்காங்க நீலா. அதை கொடுக்க உங்களுக்கு இஷ்டம் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த நூறாவது எபிசோட் முடிஞ்சப்புறம் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுப்பதாக சேனல் அறிவிச்சிருக்கு. அதுல பாதி ஐம்பது லட்சத்தை உங்க பொண்டாட்டிக்கு சும்மா தூக்கி கொடுக்க உங்களுக்கு இஷ்டம் இல்ல. அதனால அவங்கள கொல்ல கொஞ்சம் கொஞ்சமா திட்டம் தீட்டி பிளான் பில்டப் பண்ணிருக்கீங்க. நாலு நாள் முன்னாடியே பப்ளிக்கா கடையில குடிபோதையில சண்டை இழுக்கிற மாதிரி நடிச்சிருக்கீங்க.
நீங்க மாலுக்குள்ள நுழையும் போதும் வெளியே போகும்போதும் அதுக்கப்புறம் மாலுக்குள்ள இருக்கிற சிசிடிவி எல்லாம் செக் பண்ணினோம். நீங்க குடிக்கவே இல்லை. பிறகு பத்திரிக்கைக்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக உங்க பொண்டாட்டி வீட்டுல வந்து பதுங்கி இருக்கிறதா நாடகம் ஆடி இருக்கீங்க. உண்மையாவே பதுங்குறவங்களா இருந்தா உங்க காரை ஏன் சார் நீலா மேடம் வீட்டு வாசல்ல நிறுத்தி வச்சீங்க? உங்க காரை வச்சு நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்களா? கண்டுபிடிப்பாங்க. அதை தான் நீங்களும் எதிர்பார்த்தீங்க. இதுக்கு நடுவுல உங்களுடைய எடிட்டிங் நாலேஜை வச்சு நீலா யூஸ் பண்ற யோகா எக்ஸசைஸ் டேப் மாதிரியே காப்பி எடுத்து அதுல அவங்க பத்து வருஷம் முன்னாடி நடிச்ச கொலை படத்திலிருந்து அவங்க கத்துற வீடியோ கிளிப்பை எடுத்து எக்ஸசைஸ் நடுவுல நுழைச்சிருக்கீங்க. நீலாவுடைய டேப்பை எடுத்துட்டு நீங்க எடிட் பண்ண டேப்பை மாத்தி வச்சிருக்கீங்க. யாரோ வந்து நீலாவை கொன்னதா எல்லாரும் நினைக்கணுங்கிறதுக்காக நீலாவோட வீட்ல நீங்க இருக்கும்போதே நடுவுல அவளுக்கு தெரியாம கதவு கண்ணாடியை உடைச்சி வச்சிருக்கீங்க. நீங்க செஞ்ச தப்பு திறந்திருந்த கதவு கண்ணாடியை உடைச்சதுதான். முதல் நாள் பார்த்தப்பவே எனக்கு நெருடலா இருந்தது. உங்க கூட வந்த எல்லாரும் அவங்க உயிரோட இருந்ததை பார்க்கும்படி கையசைச்சிட்டு அவங்க உள்ள போய் டேப்பை போட்டு எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு சில நிமிஷங்கள்லாம் உள்ளேந்து அலறல் சத்தம் கேட்டிருக்கு. அது டிவியில இருந்து வந்த நீலாவின் குரல். அது வர வரைக்கும் நீங்க பத்திரிகைக்காரங்களோட வெளியே பேசிக்கிட்டு இருந்தீங்க. அலறல் கேட்டதும் உள்ள ஓடி போய் நீங்க தயாரா வச்சிருந்த கத்தியை எடுத்து அவங்கள குத்தி கொன்னுட்டு வெளியே ஓடி வந்து கத்தியால குத்துப்பட்டு கிடக்கிறான்னு பொய் சொல்லியிருக்கீங்க. கொலை நடந்த அன்னிக்கு நாங்க சீடியை எடுத்த உடனேயே அதை கவனிச்சு நீங்களே அதை எடுத்து மறைக்கவோ இல்ல டிஸ்போஸோ செஞ்சிட்டீங்க. இதோ பாருங்க, உங்க வைஃப் நடிச்ச படத்துல இருக்கிற கொலை சீன் என்று அந்த சீனை தன் போனில் காண்பித்தார். இந்த பட விஷயம் எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை எல்லா இடத்துலயும் ஃபாலோ பண்ற உங்களுடைய தீவிர விசிறி ஷாலு அன்னிக்கும் உங்களை ஃபாலோ பண்ணிருக்கா. நீங்க பத்திரிகாக்காரங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உள்ளே இருந்து கேட்ட அலறல் அவள் நூறு தடவை பார்த்த நீலாவின் கொலைப்படத்திலிருந்து எடுத்த சீன்னு கேட்ட மாத்திரத்திலேயே அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்க உள்ள ஓடி போனீங்க. கொலை நடந்ததுன்னு கேள்விப்பட்ட உடனே அவளுக்கு நீங்க தான் கொலை பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. தீவிர விசிறியான அவ உங்களை காப்பாத்துறதா நினைச்சு தான் கொலை செஞ்சதா ஒப்புக்கிட்டு ஜெயிலுக்கு போனா. அந்த வெகுளியான மனநிலை சரியில்லாத பொண்ணு உங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையையே தியாகம் செய்ய தயாரா இருந்தா நீங்க கேவலம் பணத்துக்காக பொண்டாட்டியவே கொலை செய்ய துணிஞ்சிட்டீங்க. உங்களை எல்லாம் என்று சொல்லிக்கொண்டே கௌதமின் கையில் விலங்கு பூட்டினார் விஷ்ணுவர்தன். உண்மையான குற்றவாளியை பிடித்த அவருடைய நெஞ்சு நிம்மதி அடைந்தது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.